விரதங்களில் முக்கியமானதாக கருதப்படுவது சிவராத்திரி விரதம். இவ்விரதத்தின் பெருமையை கேட்டு யமனும் நடுங்குவதாகவும் எல்லா யாகங்களையும் எல்லா தர்மங்களையும் விட மிக உயர்ந்த விரதம் எனவும் கருதப்படுகிறது. ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் இரண்டு கண்களையும் பொத்தினாள். உலகுக்கு ஒளி வழங்கும் சூரிய சந்திரர்களான அவருடைய கண்கள் மூடப்பட்டு எங்கும் காரிருள் சூழ்ந்தது. உலகம் கலங்கி நிலை இழந்தது. உடனே பெருமான் நெற்றியிலுள்ள அக்னிமயமான மூன்றாவது கண்ணை திறந்தார். இந்த நெருப்பு சுவாலைகள் தெறிக்கும் கண்ணொளி கண்டு அனைவரும் மேலும் பயந்தனர். அப்போது உமையவள் பரமேஸ்வரனை தொழுது பணிந்தாள். இப்படி சக்தி தேவி வழிபட்டதன் நினைவாக சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. சிவனாரை வழிபட்ட பார்வதியால், இந்த நாளில் நான் எவ்வாறு தங்களை வழிபட்டேனோ அந்த முறைப்படி தங்களுக்கு வழிபடுபவர்களுக்கு இம்மையில் செல்வமும் மறுமையில் சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் தர வேண்டும் என்று பரமனிடம் வேண்டிக் கொண்டாள். அப்படியே ஆகுக என சிவபெருமானும் அருள்பாலித்தார். அதன்படியே சிறப்புற அனுஷ்டிக்கப்படுகிறது மகா சிவராத்திரி. பாற்கடலில் தோன்றிய விஷத்தை அருந்திய பின்னர் மயங்கியது போல் கிடந்து திருவிளையாடல் புரிந்த சிவனார் திரையோதசி நாளில் மாலை வேளையில் சந்தியா நடனம் நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்த சதுர்தசி இரவின் நான்கு யாமங்களிலும் தேவர்கள் அவரை அர்ச்சித்து போற்றினர். அதுவே சிவராத்திரி என்றும் கூறப்படுகிறது. இப்படி புராணங்கள் போற்றும் மகா சிவராத்திரி தினத்தில் உடலையும் உள்ளத்தையும் பரிசுத்தமாக்கி விரதம் இருந்து முழுக்க முழுக்க சிவனாரிடம் மனம் லயித்திருந்து இரவு கண் விழித்து நான்கு காலமும் சிவ வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் துன்ப இருள் அகன்று சிவஜோதியின் அனுகிரகத்தால் நம் வாழ்வு செழிக்கும். இரவின் முதல் காலத்தில் சோமாஸ்கந்தரையும், இரண்டாம் காலத்தில் தென்முக கடவுளையும், மூன்றாம் காலத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் காலத்தில் ரிஷபாரூட மூர்த்தியையும் வழிபட வேண்டும். இந்த திருநாளில் கண் விழித்திருக்கும் பக்தர்கள் சிவபுராணம், திருவிளையாடல் கதைகள், அறுபத்து மூவர் வரலாறு முதலான சிவ மகத்துவங்களை விவரிக்கும் ஞான நூல்களை படிப்பது மிகுந்த புண்ணியத்தை தரும்.